இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வேலை அதிகம், ஆனாலும் பார்த்தீங்கன்னா ஆளுக்கு அதிகம். ஆமாங்க, இன்றைக்கி ஆளுக்கு பார்த்தீங்கன்னா குப்பமாக நினைஞ்சு கிடக்குறாங்க. அது ஏன் எதனால் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவோட என்ட்ரோல் சொல்கிறேன். அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்று தான், இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கன் டச் பண்ணிங்கன்னா எங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ போகிறதுக்கு ரொம்ப மோட்டிவேஷனலாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி மார்னிங் பார்த்தீங்கன்னா ஒர்க் இருக்கா இல்லையா அப்படிங்கிற மாதிரி எனக்கு ரொம்ப சந்தேகமாக போச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் கொத்துக்காரோட ஃபோன் ரீச் ஆகலை, டவர் கிடைக்கலையோட்டிருக்கு. வேலை இருக்குது அப்படிங்கிறத பார்த்திங்கன்னா கொஞ்சம் லேட்டாக தான் எங்கள் கொத்துக்கார் வந்து எங்களுக்கு வந்து எல்லாத்துக்கும் சொன்னார். சொல்லும்போதே பார்த்திங்கன்னா செவன் தேர்ட்டி அந்த மாதிரி தான் இருக்கும். செவன் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு தான் நான் வீட்டிலேருந்து கிளம்புனேன். எல்லோரும் பார்த்திங்கன்னா இன்னைக்கு கொஞ்சம் லேட்டாக தான் போகிற மாதிரி நான் நினச்சேன். ஆனால் காட்டுக்கு போகும்போது பார்த்திங்கன்னா எல்லோரும் நேரமாக வந்திருந்தாங்க. அதாவது நான் போகும்போது பார்த்தீங்கன்னா ஆளுக்கு ஐம்பது நூறு காய் பக்கம் உரிச்சு வச்சுருந்தாங்க. இன்றைக்கி காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா கிளைமேட் கொஞ்சம் சூப்பராக இருந்துச்சு. நல்லா வந்து நைட்டெல்லாம் மழை பெய்ந்த மாதிரி இருந்தங்காட்டி பார்த்தீங்கன்னா காலையில் வந்து வண்டி விட்டுட்டு போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த குளிர் காற்று நல்லா அடிச்சுது. அதில் பார்த்தீங்கன்னா வண்டியில் போக பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. அந்த குளிர் காற்று நம்ம மேலே அடிக்கும்போது பார்த்தீங்கன்னா மூச்சு காற்றே பார்த்தீங்கன்னா ரொம்ப கூலிங்காக தான் வெளியே வந்துச்சு. சூப்பராகவும் இருந்துச்சு. அந்த கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி பார்த்தீங்கன்னா வண்டியில் போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா விசுவலும் நல்லா கிளாரிட்டியாக இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு வண்டி ஓட்டும்போது. வீட்டிலே பார்த்தீங்கன்னா சாப்பாடு போட்டு வந்துட்டேன். போட்டு பார்த்தீங்கன்னா எப்பவுமே பார்த்தீங்கன்னா தண்ணி கேன் கொண்டு போவேன். இன்றைக்கி தண்ணி கேன் கொண்டு போனேன், ஆனால் தண்ணி பிடிக்க மறந்துட்டேன். சரி, நான் மானமலை போகிற மலை போகிற வழியில் எங்கேயாச்சும் தண்ணி வந்தால் பிடிச்சிக்கலாம் அப்படின்ட்டு அப்படியே வண்டியில் வர ஆரம்பிச்சிட்டேன். டக்குன்னு பார்த்தீங்கன்னா அது தண்ணி பிடிக்கிற அந்த ஐ ஐடியாவும் மைண்ட் செட்டே இல்லாமல் போச்சு. ஆனைமலை தாண்டின பிறகு தான் பார்த்தீங்கன்னா அப்படியே தண்ணி பிடிக்காம வந்துட்டுமோ அப்படின்ட்டு ஆனைமலை தாண்டின பிறகு பார்த்தீங்கன்னா தண்ணி பிடிச்சிட்டு அப்புறம் தான் காட்டுக்கு கிளம்பி போயிட்டுருந்தேன். வண்டியில் வேறு பெட்ரோல் கம்மியாக தான் இருந்துச்சு. ஆனைமலையில் பார்த்தீங்கன்னா மாசம் நம்ம கோயிலுக்கு முன்னாடி ஒரு பங்க் இருக்குது. அந்த பங்க்கில் போய் பெட்ரோல் அடிக்கலான்ட்டு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் இருந்துச்சு என்கிட்ட. அதாவது இன்னொரு தம்பி க பணம் வந்து சம்பள பணத்தில் பாக்கி கொடுக்கணும். எனக்கு பார்த்தீங்கன்னா அதில் நூறுரூவா மட்டும் வரும்னு. சரி, நான் முந்நூறுரூவாய்க்கு பெட்ரோல் அடிச்சுட்டு பாக்கி நானூறுரூவா அந்த தம்பி காட்டில் போய் கொடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி இங்கே சேஞ்ச் பண்ணிவிட்டு பெட்ரோல் அடித்த மாதிரி இருக்கும்போல அப்படின்ட்டு போய் அந்த பங்க்கில் போய் நான் பெட்ரோல் நூறுரூவாய்க்கு அடிக்க சொன்னேன். அவங்க பார்த்தீங்கன்னா சேஞ்ச் இருக்கான்னு கேட்டாங்க. இல்லைங்க ஐநூறுரூவா மட்டும் தான் இருக்குன்னாங்க. அப்படி சொன்னது பார்த்தீங்கன்னா இல்லை பெட்ரோல் பார்த்தீங்கன்னா அடிக்க முடியாது, ஐநூறுரூவாய்க்கு சேஞ்ச் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அப்படி என்னடா பண்ணுறது அப்படின்ட்டு வண்டி செக் பண்ணி பார்த்தா வண்டியில் லைட்டாக பெட்ரோல் இருக்கிற மாதிரி இருந்துச்சு. ஓகே போயிட்டு வந்துடலாம், வரும்போது பார்த்தீங்கன்னா பெட்ரோல் அடிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நான் வண்டி எடுத்துகிட்டு கிளம்பிட்டேன். ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா எல்லா பிரச்சனையும் சால்வ் பண்ணி தண்ணியும் பிடிச்சிட்டு பெட்ரோல் பங்க்கில் பெட்ரோல் அடிக்க மாட்டான்னு சொல்லிட்டா ஓகே பரவாயில்ல வரும்போது அடிச்சுக்கலாம் அப்படின்ட்டு ஒரு வழியாக காட்டுக்கு வந்துட்டேங்க. நீங்களே இந்த வீடியோவில் பாருங்கள் எத்தனை நாள் வந்திருக்காங்கன்னு. ஆளுக்கு அதிகங்க, நாங்கள் வசி போகிறதுக்கு இடமில்லை. நான் எங்கால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரெண்டு மூணு பேர் பின்னாடி வர்ற மாதிரி இருந்துச்சு. அவங்க வந்த பிறகு பார்த்தீங்கன்னா இந்த எங்களுக்கே பார்த்தீங்கன்னா இந்த இடம் ஃபுல்லாக கவர் ஆகிற மாதிரி தான் இருந்துச்சு. பக்கத்துக்கு போய் ஒரு கும்மி போட்டிருக்காங்க. அங்கேயும் பார்த்தீங்கன்னா நிறைய ஆள் போட்டிருக்காங்க. ஆள் எனக்கு பார்த்தீங்கன்னா நிறைய ஆள் வந்திருக்காங்க. வேலையும் பார்த்தீங்கன்னா அதிகம்தான். ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு காய்க்கு ஒரு ஆள் இருக்கிற மாதிரி நிறைய ஆள் வந்திருந்தாங்க. எயிட் ஓ கிளாக் பார்த்தீங்கன்னா நான் காட்டுக்கு வந்துட்டேன். இந்நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா லோக்கல் எங்கேயும் வேலையாக இருந்தால் இந்நேரத்துக்கு டீ வந்திருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் லாங்குன்னு பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளே எல்லாம் எட்டு மணிக்கு தான் எல்லாம் காட்டுக்குள்ளே வந்திருப்பாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒம்பதரை மணிக்கு ஆகட்டும் சாப்பாட்டுக்கு போய்க்கலாம், டீ வேணாம். பதினொரு மணிக்கு ஆகட்டும் டீ யாரோ ஒரு பையன் நினச்சிட்டு டீ வாங்கி வந்துட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பேசுனாங்க. சரி அப்படின்னுயாச்சு. ஒவ்வொரு ஆளும் பார்த்தீங்கன்னா காய் உரிக்கிறதுக்கு பயந்து தான் உரிச்சாங்க. ஏன் பயப்படுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ரெகுலராக வேலை செய்கிறது தானே, அப்புறம் ஏன் பயம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கேட்டிங்கன்னா, காய் கொஞ்சம் பொடியாக இருந்துச்சுங்க. கொஞ்சம் காய் ஓரளவுக்கு நல்லா இருந்துச்சுன்னா உரிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும், பயம் இல்லாமல் நம்ம வேலை செய்யலாம். இதுவே காய் கொஞ்சம் பொடியாக இருந்துச்சுன்னா என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, ஏமாந்தா கைக்கு வந்துடும். கொஞ்சம் மிஸ் ஆச்சுன்னா கையில் கண்டிப்பாக ஏறிடும். இந்த காய் பார்த்தீங்கன்னா அதிகமாக வேகமாகவும் போட முடியாது, சொருகி சொருகி தான் உரிக்கணும். நைன் தேர்ட்டி சம்திங் என்னமோ இருக்குதுன்னு நினைக்கிறேன். வெளி செட்டுக்கு ஆளுங்க வேலைக்கு வந்திருந்தாங்க. அவங்க பார்த்திங்கன்னா ஒம்பது ஒம்பதே காலுக்கே வந்து சாப்பாடுக்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சாப்பாடுக்கு கிளம்பிட்டு இருந்தாங்க. எங்கள் ஆளுங்க பார்த்திங்கன்னா ஒரு ஒம்பதரை மணிக்கு போகலாம், டீயில் எல்லாம் ஒரு ஒம்பதரை மணிக்கே சாப்பாட்டுக்கு போய்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு உரிச்சிட்டு இருந்தாங்க. எனக்கும் லைட்டாக பசியாகிற மாதிரி தான் இருந்துச்சு. சரி, எல்லாருக்கும் பசியாகும் போது நம்ம சாப்பிட்டுக்கலாம், நமக்கு ஒரு ஆளுக்கு பசியாச்சுன்னு என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி விட்டாச்சு. அவர் பார்த்திங்கன்னா மணி ஒம்பதரை ஆச்சு. அப்புறம் ஒவ்வொரு ஆளும் சத்தம் போட்டாங்க. சரி அப்படின்ட்டு ஒம்பது மணிக்கு சாப்பிட்லாம் அப்படின்னு தொட்டியில் தண்ணி இருக்குன்னு சொன்னாங்க. அந்த தொட்டிக்கு போய் சாப்பிட்டுக்கலாம், அங்கேயே கை கழுவிட்டு தட்டெல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு அங்கேயே சாப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நாங்கள் இப்போ கிளம்பிட்டு சாப்பிட்றதுக்கு. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் டச் பண்ணிட்டீங்கன்னா எனக்கு அடுத்தது வீடியோ போகிறதுக்கு ரொம்ப மோட்டிவேஷனலாக இருக்கும். வீடியோவோட ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருப்பேன், வேலையும் அதிகம் ஆளுகும் அதிகம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பேன். அதுக்கான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வேலை அதிகம் ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விநாயகர் சதுர்த்தி வருது, அதனால் பார்த்தீங்கன்னா நிறைய தேங்காய் தேவைப்படும். அதனால் பார்த்தீங்கன்னா வேலை அதிகம். ஆளுங்க ஏன் அதிகம்னு பார்த்தீங்கன்னா, சீக்கிரம் வந்து காய் உரிச்சு பிறகு பார்த்தீங்கன்னா சீக்கிரம் லோடு ஏற்றணும். அதனால் பார்த்தீங்கன்னா ஆளுங்க ஜாஸ்தி. உரிச்சிட்டு உரிச்சுக்க பார்த்தீங்கன்னா லைட்டாக தூறல் விழுந்துச்சு. கொஞ்சம் பார்த்தீங்கன்னா மழை அதிகமாக வர மாதிரி இருந்துச்சு. திடீர்னு அதிகமாக வந்துச்சு. டக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து காய்கறிக்கு மட்டை போடுங்க அப்படின்னாங்க. டக்குன்னு அந்த தூறல் நின்றுச்சு. நல்லா வெயிலும் அடிச்சு, திடீர் நேரத்தில் கொஞ்சம் மோடமும் போச்சு, மறுபடி வெயிலும் அடிச்சு அப்படிங்கிற மாதிரி கிளைமேட் மாறி மாறி வந்துட்டு இருந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா வேலை முடிகிற இடத்துல பார்த்தீங்கன்னா வண்டியும் வந்துருச்சு. வண்டி வந்தோன்னு பார்த்தீங்கன்னா காயில் எண்ணி விட்டு கொத்துக்காரர்கிட்ட பார்த்தீங்கன்னா காய் கணக்கெல்லாம் சொல்லிவிட்டு அப்புறம் ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு எப்பவும் போல் வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சரவணா.